நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள நம்முடைய விசுவாச வாழ்வு மிக அவசியம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதங்களை, ஆசீர்வாதங்களை, நமக்கு தேவையான ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கூட எவ்வளவாயிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடே நாம் கேட்க வேண்டும் என்று யாக்கோபு சொல்கிறார். ஆனால் நம்முடைய விசுவாசம் இன்றைக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆண்டவரை அறிந்திருக்கிறோம், அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவரால் சகலமும் செய்யக்கூடும் என்று நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். ஆனாலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நமக்கு தேவையான அற்புதங்களை பெற்றுக்கொள்வதிலே நிறைய இடர்பாடுகள் வருகிறது. அதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தியானமாய் கொடுத்திருக்கிறார். இன்றைய செய்தி அதுதான். ஆண்டவர் இன்றைக்கு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், உன்னுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது? சீஷர்களுடைய விசுவாசத்தை பாருங்க. இயேசுநாதரோடு அவர்கள் வாழ்ந்த பொழுது அவர்களுக்கு அற்ப விசுவாசிகளாக இருந்தார்கள். அற்ப விசுவாசி அப்படின்னா லிட்டில் ஃபெய்த், கொஞ்சம் விசுவாசம். ஆண்டவர் இத்தனைக்கும் கூடவே இருக்கார், பிசிக்கலா இருக்கிறார். ஆண்டவர் அற்புதங்கள் செய்வதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போதான் ஆண்டவர் ஐந்து அப்பம் ரெண்டு மீனை வைத்து ஐயாயிரம் பேருக்கும் அதிகமான பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அந்த அற்புதமெல்லாம் முடிந்த பிறகு அன்று இரவு, அன்று மாலையிலே ஒரு படவிலே ஏறி அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி படகிலே ஏறுகிறார். திடீரென்று பயங்கரமான புயல் காற்றடிக்கிறது. ஆண்டவரை போய் எழுப்புகிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் செத்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று எழுப்புகிறார்கள். ஆண்டவர் எழுந்து இறையாதே அமைதலாயிரு என்று காற்றையும் கடலையும் அதட்டிவிட்டு சீஷர்களை பார்த்து அவர் சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே, ஏன் சந்தேகப்பட்டீர்கள்? வெறும் அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை ஆசீர்வதித்த பொழுது அது எடுக்க எடுக்க பெருகி கொண்டு வந்து ஐயாயிரம் பேர் சாப்பிட்டாங்களே, நீங்க தானே பந்தி வச்சீங்க, உங்களுக்கு அவ்வளவு விசுவாசம் இல்லையா? அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு நான் சொன்னேனே, புயல் அடித்தால் என்ன, மழை பெய்தால் என்ன, அந்த படகே கவிழ்ந்தால்தான் என்ன, சொன்னவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அல்லவா? அக்கறைக்கு போவோம் என்றால் கட்டாயம் போவோம். அந்த விசுவாசம் அன்றைக்கு சீஷரிடத்துல இல்லை. அவர்கள்ட்ட விசுவாசம் இருந்துச்சு, கொஞ்சமா இருந்துச்சு. நிறைய நேரங்களில் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் கூட கொஞ்சம் விசுவாசம் இருக்கு. அற்ப விசுவாசமாக தான் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். இந்த அற்ப விசுவாசம் இருக்கிறதுனால என்ன ஆகுது? சந்தேகம் வருது. மேடையில் பிரசங்கம் பண்ணும் பொழுது பிரசங்கியார் சொல்றாரு, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்கள் கடன் பாரங்களை பிரச்சனைகளை மாற்றுவார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார் அப்படின்னு பல சாட்சியெல்லாம் சொல்லி அவர் பிரசங்கம் பண்றார். ஆனா அவருடைய ஊழியத்துக்கு ஒரு பண தேவை வரும் பொழுது, அல்லது அவர் தன்னுடைய ஊழியத்தின் நிமித்தமாய் கடன் வாங்கி இருக்கும் பொழுது, அந்த கடனை தீர்ப்பதற்கு அல்லது அவருடைய ஊழியத்திற்கு தேவையான பணத்திற்காக அவர் உங்களிடத்திலே என்னிடத்திலே கேட்கிறார். ஊழியத்துக்கு உதவி செய்யுங்கள், காணிக்கை கொடுங்கள் என்று கேட்கிறார். காணிக்கை கொடுங்கள் என்று கேட்பது தவறல்ல. ஆனால் மக்களுக்கு பிரசங்கம் பண்ணும் பொழுது உன் கடனை எல்லாம் ஆண்டவர் அடைப்பார் என்றால் அதே விசுவாசம் ஏன் உனக்கு இல்லை? உன்னுடைய கடனை அடைப்பதற்கு ஆண்டவர் அவரால் செய்ய முடியாதா? அப்ப இது எதை காண்பிக்கிறதுனா, வெகு சிம்பிள். அடுத்தவர்களுக்கு புத்தி சொல்வது எளிது, அடுத்தவர்களை ஆண்டவர்களை நடத்துகிறோம், நல்லது. ஆனால் அதே பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நம்முடைய விசுவாசம் அற்ப விசுவாசமா இருக்கிறதுனால நமக்கு சந்தேகம் வருகிறது. அதனால முழுமையாய் ஆண்டவரை சார்ந்திராமல் நம்முடைய ஊழியத்து நிமித்தமாய் வந்த கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மக்களிடத்திலே கையேந்துகிறோம், நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லுகிறோம். தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டங்களிலே ஒரு சில சமுதாயத்தினரிடத்தில் மொய் விருந்து என்கிற ஒரு அற்புதமான ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று உண்டு. மொய் விருந்து வைப்பார்கள். ஒரு மனிதன் மிடில் கிளாஸில் இருக்கார், மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் அல்லது அவருடைய தொழிலுக்கு நிறைய ரூபாய் தேவைப்படுகிறது என்றால் அவரால் அப்பொழுது புரட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார் என்றால் ஒரு மொய் விருந்து வைப்பார். அந்த விருந்துக்கு தன்னுடைய சொந்தக்காரர்களை எல்லாம் அழைப்பார். எல்லா உறவினர்களும் வருவார்கள், திருப்தியாய் சாப்பிடுவார்கள். சாப்பிட்டு விட்டு அவர்கள் சாப்பிட்ட இலைக்கு அடியிலேயே ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம் என்று அவர்கள் தகுதிக்கு தகுந்தபடி மொய் செய்வார்கள். அதையெல்லாம் ஒரு நோட்டில் எழுதி வைத்துக் கொள்வார் இந்த மொய் விருந்து வைத்தவர். பணம் லட்சக்கணக்கில் சேர்ந்து விடும். அவருடைய தேவைக்கு தகுந்த பணம் அங்கே அவருக்கு சேர்ந்து விடும். அவர் அந்த தேவைக்கு அந்த பணத்தை செலவழித்து விடுவார். அதன் பிறகு இந்த மொய் விருந்தில் சாப்பிட்ட ஒருத்தருக்கு மறுபடியும் அவருக்கு ஒரு பிரச்சனை வரும். அவர் ஒரு மொய் விருந்து வைப்பார். அந்த மொய் விருந்தில் இவர் நோட்டை எடுத்து பார்ப்பார். எனக்கு மொய் விருந்து எவ்வளோ பண்ணியிருக்காரு? ஐயாயிரம் ரூபா பண்ணியிருக்கிறார். எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டு வருஷம் ஆச்சு. மறுபடியும் அவர் மொய் விருந்து வைக்கிறார். இவர் உடனே தன்னுடைய தகுதிக்கு தக்க ஐயாயிரத்துக்கு கீழே குறையக்கூடாது, அதற்கு மேலே செய்யணும். ஆறாயிரமோ ஏழாயிரமோ பத்தாயிரமோ இவர் அந்த மொய் விருந்து செய்யும். அவருடைய தேவை அதில் சந்திக்கப்படும். இது ஒரு சமுதாய அமைப்பில் அப்படி வச்சிருக்கிறாங்க. ஒரு தொழில் தொடங்கிறதுக்கு ஒரு கோடி ரூபா தேவை. கையில் ஒரு ஐம்பது லட்சம் ரூபா இருக்குது. இன்னொரு ஐம்பது லட்சம் ரூபா பேங்க்லாம் வாங்கினா வட்டி கட்டி முடியாது. மொய் விருந்து வச்சா சொந்தக்காரர்களே ஐம்பது லட்சத்தை கலெக்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு கோடி ரூபாயில தொழில் ஆரம்பிச்சிடுறாங்க. கடவுள் கிருபையால் தொழில் நன்றாய் ஓடுகிறது. அவர் சம்பாதிக்கிறார். அவர் தனக்கு செய்த அத்தனை பேருக்கும் அதிகமாகவே செய்து விடுகிறார். இதே போலத்தான் இந்த ஊழியக்காரர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்கள், என்னுடைய ஊழியத்திலே மக்களுக்காகத்தானே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், மக்களுக்காகத்தானே ஜெபிக்கிறேன், ஊழியம் செய்கிறேன், மக்களால் தானே எனக்கு ஊழிய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும், ஆகவே நான் மக்களிடத்தில் கேட்கிறேன் என்று தன்னுடைய ஊழியத்தின் அந்த கடன் பிரா பாரங்களுக்காக மக்களிடத்தில் கேட்கிறார். காணிக்கை என்ற பெயரிலே. கடவுளின் ஊழியத்திற்கு காணிக்கை கேட்பது தவறல்ல. ஆனால் மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கும் பொழுது உன் கடனை ஆண்டவர் அடைப்பார், என்னுடைய கடனை நீங்கள் அடைக்க வேண்டும் என்று சொல்வதுதான் தவறு. எப்படி தன்னுடைய பிரசங்கத்தை கேட்கிற ஜனங்களுக்கு ஆண்டவர் கடனை அடைப்பார் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களோ, அதே காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உங்கள் ஊழியத்திலே நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உங்கள் சகல தேவைகளுக்கும் நீங்கள் ஆண்டவரையே சார்ந்திருக்க வேண்டும். அந்த விசுவாசத்தை அவர் கனப்படுத்த விரும்புகிறார். நமக்கு அதற்கு நேரம் இல்லை, நமக்கு அதுக்கு சமயம் இல்லை, நமக்கு அர்ஜென்ட்டு, நம்ம நம்மகிட்ட இருக்க விசுவாசமே கொஞ்சம் விசுவாசம், அற்ப விசுவாசம். மேடையில் அதை சொல்றது இல்லை, எனக்கு கொஞ்சம் விசுவாசம் இருக்குன்னு. பைபிளில் ஒரு சம்பவம், ஒரு மனிதனுக்கு அற்புதம் தேவை. அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் அங்கே என்ன நடக்கிறது என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். மாற்குவின் புஸ்தகம்தான் ஒன்பதாம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம். ஒரு அப்பா இருக்கிறார், அவருக்கு ஒரு மகன் இருக்கிறான். அந்த மகனுக்கு பேய் பிடிச்சிருக்கு. அதை அவர் சொல்றார், சந்திர ரோகியாய் இருக்கிறான். சன் ஸ்ட்ரோக், மூன் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவல்ல, இது இங்கே பிசாசு பிடித்து அலக்களிக்கிறது. சில நேரம் தீயில கொண்டு தள்ளுது அவனை. சில நேரம் தண்ணி பக்கத்தில் இருக்கும்போது அந்த பிசாசு அலக்களிச்சு அவனை தண்ணியில தள்ளி கொல்ல பார்க்குது. இந்த கொல்லுகிற வேலை யார் வேலைன்னா சாத்தானுடைய வேலை. உயிர் கொடுக்கிற வேலை யாருடைய வேலைன்னா கடவுளுடைய வேலை. கடவுள் உயிர் கொடுப்பார், சாத்தான் உயிரை எடுப்பதற்கு வழி செய்வார். ஆகவேதான் யோவான் பத்து பத்தில் அவர் சொல்றார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணம் அடையவும் வந்தேன் என்று இயேசு சொன்னார். இந்த சிறுவனுடைய உடம்புக்குள்ள சாத்தான் புகுந்து அலக்களிக்கிறான், நுரை தள்ளி சோர்ந்து போகிறான். ஃபிட்ஸ் மாதிரி வந்துடுது. வெளி பார்வைக்கு பார்த்தா ஒரு டாக்டர்கிட்ட சொன்னா இது பேயெல்லாம் கிடையாது, ஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவன் ரொம்ப கஷ்டப்படுகிறான். இந்த தகப்பன் இந்த பையனை குணமாக்கணும்னு எங்கெல்லாமோ போய் பார்க்குறாரு, குணமே ஆகலை. அப்போ யாரோ சொல்கிறாங்க, சீசர்கள் இருக்காங்க, இயேசுநாதருடைய சீசர்கள் அற்புதம் செய்கிறாங்கன்னு அங்கே கொண்டு வந்தார். அங்கே வந்தால் ஒம்பது சீசர்கள் இருக்கிறாங்க. மூன்று சீசர்களும் இயேசுநாதரும் மலையின் மேலே ஏறி போயிட்டாங்க. கீழே ஒன்பது சீசர் இருக்கு, அங்கே கொண்டு வர்றாரு, அங்கேயுமே சுகமாகலை. இப்போ ஆண்டவர் மூன்று சீசரோடு இறங்கி வருகிறார். மறுரூப மலையிலிருந்து அந்த அனுபவத்திற்கு பிறகு இறங்கி வருகிறார்கள். இப்போ ஆண்டவர் கேட்கிறார், என்ன பிரச்சனை? பிரச்சனையா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பிரச்சனைங்கிறாரு. அப்போ அந்த கூட்டத்தில் ஒருவன், அந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மாற்குவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலக்களிக்கிறது. அப்பொழுது அவன் நுரைதள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீசரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று என்றான். இப்போ அற்புத சுகத்திற்காக அந்த மனுஷன் ஆண்டவரிடத்திலே வருகிறான்.
அவர் சொல்றாரு, இந்த மாதிரி சீசர்கள்ட்ட கொண்டு வந்தேன், அவர்களால் கூட அதை விரட்ட முடியலன்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொன்னார், அவனை என்னிடத்துல கொண்டு வாருங்கள். என்னிடத்துல கொண்டு வாருங்கள் அப்படின்னு உடனே அவரை கண்ட மாத்திரத்திலே அந்த உள்ள இருந்த ஆவி அவனை, அந்த சிறுவனை அவனை அலக்களிக்க ஆரம்பித்தது. அவன் பல்லை கடித்து நுரை தள்ளி செத்தவனை போல கீழே விழுந்துட்டான். இந்த பையனுடைய அப்பாட்ட கேட்கிறார். ஏன்னா அவனுடைய உள்ளம் சோர்ந்து போய் இருக்கிறது, விசுவாசத்தை முற்றிலுமா இழந்துட்டான். யாரையெல்லாமோ நம்பி போனான், எங்க போனாலும் ஜெபமாகலங்கும் போது அவன் இயேசுநாதர்கிட்ட சொல்லும் பொழுது என்ன சொல்றான், உங்க சீசர்களால் கூட தீர்க்க முடியல, நீர் ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் எங்களுக்கு இறங்கி அதை செய்யுங்கன்னு கேட்கிறான். அப்ப அவனுக்கு ஆண்டவர் மேலேயே முழு நம்பிக்கை இல்லை, முழு நம்பிக்கை, முழு விசுவாசம் இல்லை. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால். உடனே ஆண்டவர் சொன்னாரு, நீ விசுவாசித்தால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னார். இந்த வார்த்தையை நல்லா பார்த்துக்கிடுங்க, வச்சுடுங்க. நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அந்த பையனுடைய தகப்பன் இடத்துல தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். அந்த தகப்பன் சொன்னாரு, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யும். அது எப்படி தகப்பனே சொல்றாரு, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யும்னா அது எப்படி ஒரே நேரம் விசுவாசமும் அவிசுவாசமும் எப்படி ஒரே நேரம் ஒரு உள்ள இருக்கும்? இந்த நிலைமை தான் இன்னைக்கு நம்ம எல்லாருடைய நிலைமை. எவ்வளவு பிரசங்கம் கேட்டும் நமக்கு அற்புதம் நடக்க மாட்டேக்கு அப்படின்னா என்ன காரணம்? நம்ம எல்லாருமே விசுவாசிக்கிறோங்க, ஆனால் நம்முடைய உள்ளத்துல அவிசுவாசம் இருக்கு. நம்ம எல்லாருமே மேலெழுந்த வாரியா நம்ம எல்லாருமே விசுவாசிக்கிறோம், ஆண்டவரால் அற்புதம் செய்ய முடியும், ஆண்டவரால் என்னை குணமாக்க முடியும், ஆண்டவரால் என் ப பிரச்சனைகளை மாற்ற முடியும், எல்லாமே நமக்கு தெரியும், அறிவில் இருக்கு. நம்முடைய அறிவுல நம்ம எல்லாத்தையுமே நம்புகிறோம். ஆனால் நம்முடைய இருதயத்தில் போதுமான அளவுக்கு விசுவாசம் இல்லை, அவிசுவாசம் தான் இருக்கு.
அதை அந்த தகப்பன், அந்த பையனுடைய அப்பா தெளிவா ஏசப்பாட்ட சொன்னாங்க. விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய். நான் விசுவாசிக்கிறேன், நம்புறேன், ஆனா என் உள்ளத்துல அவிசுவாசம் இருக்கு. நிறைய நேரங்கள்ல நம்முடைய விசுவாச வாழ்க்கை இவ்வளவுதான். கிறிஸ்தவங்களா இருக்கிறதுனால இயேசுவை நமக்கு தெரியுது. சர்ச்சைக்கு போகிறதுனாலையும் இந்த மாதிரி கூட்டங்களை அட்டன் பண்ணுறதுனாலையும் யூடியூப்லலாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கறதுனாலையும் நமக்குள்ள ஆண்டவர் செய்வார் என்கிற விசுவாசம் உள்ளே வந்துடுது. ஆனால் நம்முடைய சொந்த வேலைன்னு வரும்பொழுது நம்முடைய உள்ளத்தில் போதுமான அளவுக்கு விசுவாசம் இல்லை, அவிசுவாசம் தான். ஒரு மனிதனுக்குள்ள அவிசுவாசம் ஏன் வருது? அவன் பார்க்கிற பல நிகழ்ச்சிகள் அவனுடைய நம்பிக்கையை கெடுக்குது. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் கிறிஸ்தவ ஊழியங்களுக்கு எதிராக அவிசுவாசமான வார்த்தைகளை பேசி பேசி பேசி, அவர் ஊழியம் செய்கிற தவறு, இவர் ஊழியம் செய்கிற தவறு, அவர் கள்ள ஊழியர், உனக்கு எப்படி தெரியும்? ஒருவரை கள்ள ஊழியர்னு நீ சொல்ற, ஒருவேளை அந்த ஆள் உள்ளத்துல நல்ல ஊழியராக இருந்தார்னா ஆண்டவருடைய பார்வையில நீ மாட்டிக்கொள்வாய் அல்லவா? அதனாலதான் வேதம் சொல்லுது, காலத்துக்கு முன்னே யாரை குறித்து நியாயம் தீர்க்காத, தீர்ப்பு சொல்லாத. இங்கே இந்த பையனுடைய தகப்பன் தன்னுடைய நிலைமையை மிகச் சரியாய் ஆண்டவரிடத்திலே ஒப்படைத்தார். நீங்களும் நானும் கூட ஆண்டவர்கிட்ட நம்முடைய நிலைமையை சரியாய் அறிக்கை செய்தோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய இன்னெபிலிட்டியை, நம்முடைய தகுதியை, நம்முடைய நிலைமையை ஓப்பனா உண்மையா பேச பழகுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர்கிட்ட எதையும் பசப்பாதிருங்கள். ஆண்டவரை ஏமாற்ற முடியாது. ஆண்டவர்கிட்ட ரொம்ப ஐஸ் வச்சுலாம் பேசாதீங்க, அவர் அதுக்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆக மாட்டார். ஆண்டவர்கிட்ட இந்த மற்ற மனுஷன்ட்ட பேசுன மாதிரி டெக்னிக்கலாக பேசினா ஆண்டவர் மனம் இறங்கிடுவார்னு நீங்கள் பேசாதீங்க, அவருக்கு எல்லாமே தெரியும். ஆண்டவர்கிட்ட ஓப்பனாக உண்மையை பேசு. ஆண்டவரே, நீங்க சொல்ற அளவுக்கு என்னால் உங்களை நேசிக்க முடியல ஆண்டவரே. அன்பு செலுத்துறேன்னு சொல்றேன், ஆனால் கரெக்டாக என்னால் அன்பு செலுத்த முடியல ஆண்டவரே. சில நேரம் அன்பு செலுத்துகிற மாதிரி இருக்கேன், சில நே பல நேரங்களில் என்னால் அன்பு செலுத்த முடியல ஆண்டவரே. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு போதுமான அளவு என்னால் ஜெபிக்க முடியல ஆண்டவரே. நான் ஏதோ கடமைக்காக ஜெபிக்கிறேன், அந்த ஜெபம் உண்மையான ஜெபமான்னு கூட எனக்கு தெரியலை. இப்படி உண்மையே அவரிடத்துல சொல்லு. அப்படி சொல்லாம ஆண்டவரே சோத்திர ஆண்டவரே சோத்திர ஆண்டவரேன்னு சொல்லி பசப்பாதிருங்கள், அலப்பாதிருங்கள். ஆண்டவரிடத்துல நேர்மறையான உண்மையோடு இருங்கள். உண்மை அதான் ஆண்டவர் சொன்னார், உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையா இருக்கும். நிறைய பேர் இன்னைக்கு என்ன கிளம்பியிருக்காங்க, பைபிள் படிச்சுட்டு பாசிட்டிவாக பேசுங்க, பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக பேசுனீங்கன்னா நெகட்டிவாக நடக்கும். யார் சொன்னது? பாசிட்டிவாகவும் ஆண்டவர் பேச சொல்லலை, நெகட்டிவாகவும் பேச சொல்லலை. உண்மை எதுவோ அதை பேசு. அந்த தகப்பன் ஆண்டவரிடத்துல அவன் சொன்னான், நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆனாலும் என்னுடைய அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யும் என்று அவன் கேட்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அந்த சிறுவனுடைய தகப்பனை போல இன்றைக்கு நாம் நம்முடைய உள்ளத்தில் உள்ள அந்த உண்மையை ஆண்டவரிடத்தில் சொல்ல போகிறோம். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நாம் எதிர்பார்த்து ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லது உங்களுடைய உறவினர்களுக்கு அல்லது உங் நீங்கள் அதிகமாய் நேசிக்கிற நண்பர்களுக்கு அல்லது உங்களுடைய பெற்றோர்கள் யார் இப்பொழுது சுகவீனமாய் இருக்கிறார்கள், எத்தனையோ டாக்டர்களை பார்த்து கைவிட்ட ஒரு நிலைமையிலே கதறி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு உங்கள் விசுவாசம் அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு தெய்வீக சுகத்தை கொடுக்க போகிறது. இந்த சிறுவன் விசுவாசிக்க முடியும். ஏன்னா அவன் பேய் பிடிச்சு அலக்கழிச்சு தள்ளுறான், ஃபிட்ஸும் அந்த மாதிரி துடிக்கிறான். அவன்கிட்ட போய் நீ விசுவாசி அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்ப அவனுக்காக இன்னொருவன் விசுவாசிக்க வேண்டியிருக்கு. அது யார் உண்மையான உருத்தான ஆள்னா பெத்த தகப்பன். நீங்கள் இப்பொழுது ஒரு காரியம் செய்ய போகிறீர்கள்.
அந்த தகப்பனை போல ஆண்டவரிடத்துல சொல்ல போறீங்க, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, உங்களால முடியும்னு எனக்கு தெரியும், ஆனா என் உள்ளத்துல அவிசுவாசம் இருக்கு. அந்த அவிசுவாசத்தை நீக்கி இப்பொழுதே அற்புதம் நடக்க உதவி செய். இந்த வார்த்தையை அந்த பையனுடைய தகப்பன் ஆண்டவரிடத்துல சொன்ன பொழுது உடனே ஆண்டவர் அந்த பையனுக்குள்ள இருக்கின்ற அசுத்த ஆவியை அதட்டுகிறார். முற்றிலுமாய் சுகமடைந்தார். சீஷர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அவங்களுக்கு என்னன்னா, மத்தேயு பத்து ஒண்ணுல இந்த ஆண்டவர் தான் நமக்கு அதிகாரம் கொடுத்து அனுப்புனார். இவ்வளவு நாள் ஊழியம் செய்கிறோம், எல்லா இடங்கள்லையும் அற்புதம் நடக்கு, பிசாசுகள் ஓடுகிறது, வியாதிகள் சுகமாகிறது, எல்லா அற்புதங்களும் நடக்குது. இந்த பையனுக்கும் அதே மாதிரி தான் ஜெபம் பண்ணோம், அற்புதம் நடக்கலை. ஆனால் இப்போ அவர் வந்து சொல்றாரு அற்புதம் நடக்கு. அப்போ இதுக்கு எதுவும் டெக்னிக் வச்சிருப்பாரோ, நம்மகிட்ட சொல்லாமல் இருப்பாரோன்னு சொல்லி அவரிடத்துல தனித்து வந்து சீசர்கள் கேட்டாங்க, எங்களால் ஏன் துரத்த முடியாமல் போயிற்று ஆண்டவரே, எங்களால் ஏன் இது கூடாமல் போயிற்றுன்னு சொன்ன பொழுது ஆண்டவர் இம்மிடியேட் பதில் என்ன சொன்னா தெரியுமா? உங்கள் அவிசுவாசத்தினால் தான் கூடாமல் போயிற்று. இந்த வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் ஒழிய மற்றெந்த விதத்திலும் போகாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அதிகமாய் நீங்கள் ஜெபிக்கிறதுனாலும் உபவாசம் பண்ணுகிறதுனாலும் உங்களுக்குள்ளே ஃபெய்த்து கூடி வரும், விசுவாசம் பெருகும். அடிக்கடி ஜெபிக்க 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 ஆண்டவரோடு நாம் நெருங்குகிறோம். ஆண்டவரோடு நெருங்க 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 நமக்கு விசுவாசம் அளவில்லாமல் ஊற்றப்படுகிறது. விசுவாசத்திலே வளருகிறோம். அது உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது இன்னும் கூட ஆண்டவருடைய அன்பிலும் ஆண்டவருடைய உறவிலும் நெருங்கி கிருபைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம். விசுவாசத்திலே வளருகிறோம். அந்த விசுவாசத்தோடு நம்ம ஊழியர்களுக்கு செல்லும் பொழுது அங்கே பேய்கள் அலறி ஓடுகிறது. உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று தான் சொன்னார். ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அப்படின்னோடனே நம்ம ஜெபம் உபவாசம் அதுல ஏதோ ரகசியம் இருக்கு போல இல்லை. ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் நம்முடைய விசுவாசம் பெருகும். பாயிண்ட் தான், உங்கள் அவிசுவாசத்தினாலே முடியாமல் போய்விட்டது. அந்த பையனுடைய தகப்பனுடைய வாழ்க்கையிலுமே அவிசுவாசம் தான். அதனால எங்க போனாலும் சுகமாகல. சீசர்கள்ட்ட போனா கூட அங்க சுகமாகலை. காரணம் இந்த தகப்பனுடைய அவிசுவாசம்.
நம்முடைய உள்ளத்தில் உள்ள அவிசுவாசம் ஆண்டவரிடத்திலிருந்து வர வேண்டிய நியாயமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் போகிறது. இப்பொழுது நாம் ஒரு காரியம் செய்ய போகிறோம். நம்முடைய அபாத்திர தன்மையை அறிக்கையிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க போகிறோம், அவர்கிட்ட சொல்ல போகிறோம், அவர்கிட்ட பேச போறோம், உண்மையை பேச போறோம். ஆண்டவர் உண்மைகளை நேசிக்கிற ஆண்டவர். உண்மையோ அவருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் உண்மையாய் அவரிடத்தில் பேசினால் உண்மையை நேசிக்கிற ஆண்டவர் உண்மையாய் உங்களுக்கு இப்பொழுது உதவி செய்வார். ஜெபிப்போமா? உங்களுக்கு அருமையானவர்கள் ஒருவேளை உங்களுடைய சரீரத்தில் பலவீனங்கள் இருக்குமானால் இப்பொழுது அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு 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 உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்லவரும் வல்லவரும் இரக்கம் செய்கிறவருமாய் இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம், உம்மால் எல்லாம் ஆகும் என்று விசுவாசிக்கிறோம். ஆனாலும் எங்கள் உள்ளத்திலே அவிசுவாசம் இருக்கிறது. இப்பொழுது நீர் அற்புதம் செய்யும். தங்களுடைய சரீர பலவீனங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுகிறவர்கள், நெருக்கமானவர்கள் சுகமடைய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறார்கள் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்கள் அவிசுவாசத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுங்கள். இப்பொழுது அற்புதங்களை செய்ய அவர் ஆரம்பிக்கிறார். ஆண்டவருடைய அற்புத கரம் உங்கள் மேல் நீட்டப்படுகிறது, உங்கள் வியாதியஸ்தர்கள் மேல் நீட்டப்படுகிறது. இப்பொழுது ஆண்டவர் தெய்வீக சுகத்தை உங்களுக்கு தருகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய ஆரம்பிக்கிறார். இப்பொழுது அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் அவிசுவாசம் நீங்க அவரிடத்திலே கேளுங்கள். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய வியாதியஸ்தர்களை தொடுகிறதற்காய் நன்றி, அவர்களை குணமாக்குகிறதற்காய் நன்றி, உம்முடைய பிள்ளைகளுடைய விசுவாசத்தை கனப்படுத்துகிறதற்காய் நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இப்பொழுதே ஆண்டவரே, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுகிற தம்பதிகளுக்கு ஆண்டவரே கற்பத்தின் கனி என்கிற ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஃபிட்ஸ் வியாதியோடு தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது ஒரு நிரந்தர விடுதலையை நீர் கொடுப்பீராக ஆண்டவரே. சத்ருவின் பிடியினால், சாத்தானுடைய கட்டுகளினாலே கட்டப்பட்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுது விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே.
ஆமென் லார்ட். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு வியாதிகளிலிருந்தும் ஆண்டவரே அற்புத சுகத்தை கொடுப்பீராக, விடுதலை கொடுப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி ராஜா, விடுதலை கொடுக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து பிள்ளைகளை காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக உம்மை துதிக்க நீர் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.